வணக்கம் விவசாயி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா watermelon இதோட பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை, இதுக்கு என்னென்ன மருந்துகள் அடிக்கணும், இதுல என்னென்ன பாதிப்புகள் வரும், எந்தெந்த பருவங்கள்ல என்னென்ன மருந்துகள் அடிக்கணும் அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா நிறைய விவசாயிகள் வந்து தர்பூசணி பயிர் பண்றாங்க. அதுக்கு செலவுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக பண்றோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. watermelon அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மினிமம் வந்து 80லேருந்து 100 நாள் வயசு இருக்கும். ஒரு சில ரகங்கள் வந்து 105, 110, 115 இந்த மாதிரி வந்து இருக்கும். ஒரு சில ரகங்கள் வந்து 75 நாள் வயசு கூட இருக்கும். ஆனால் அந்த ரகங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து பூச்சிகளோட பாதிப்புகள் வந்து மாறி மாறி வந்துட்டே இருக்கும். நீங்கள் ஆரம்ப நிலையிலேருந்து அந்த பூச்சிகளை வந்து கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே வரணும். பூச்சிகள் கண்ட்ரோல் பண்ணும்போதே வந்து கொடி எடுக்கிறதுக்கு உண்டான டானிக்கல் கொடுக்கணும். அதே மாதிரி பிஞ்சுகள் எடுக்கிறதுக்கான டானிக்கு, அந்த பிஞ்சுகள் வெம்பாமல் இருக்கிறதுக்கு, காய் பெருக்கிறதுக்கு, இதுக்கு வந்து மேலே இலைவழியாகவும் வந்து டானிக்கல் கொடுக்கலாம். அது என்னென்ன கொடுக்குறது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். watermelon வந்து 3 பகுதியாக பிரிக்கலாம். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்ச்சி பருவம், பூக்கும் மற்றும் காய்க்கும் பருவம், அதுக்கப்புறம் வந்து அறுவடை பருவம். அது வந்து ஒரு 2-3 விதமாக வந்து அறுவடை பண்ணுவாங்க. முதல் பேட்சாக ஒரு அறுவடை பண்ணுவாங்க, ரெண்டாவது பேட்சாக அறுவடை பண்ணுவாங்க, 3 4 அந்த மாதிரி வந்து ரகத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து அறுவடை வந்து போயிட்டே இருக்கும். முதல்ல வந்து அந்த வளர்ச்சி பருவம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் விதை ஊன்னதுலேருந்து ஒரு 30 நாள் கணக்கு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு 30 நாளைக்கு மேலே வந்து பூக்கும் மற்றும் காய்கள் பிடிக்கிறதுக்கான பருவம் வந்து அது ஒரு 30 நாள் ஸ்டேஜ் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த 60 நாள் போனதுக்கப்புறம் நம்ம அறுவடை, காய் பெருக்கிறது, இந்த மாதிரி இதுகள் வந்து அந்த 40 நாள் ஸ்டேஜில் வரும். இதில் தான் வந்து நம்ம 2 பறிப்பு 3 பறிப்பு வந்து காய் வந்து பேட்ச் பை பேட்சாக வந்து நம்ம காய் வந்து முன்னாடி வந்து ஏற்கனவே விளைஞ்சிருக்கிறத வந்து ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணுவோம். அதுக்கப்புறம் உள்ளது, அதுக்கப்புறம் உள்ளது, அந்த மாதிரி வந்து அறுவடை பண்ணுவோம். இதுகளில் வந்து ஆரம்ப நிலையில் அடிக்கக்கூடிய மருந்துகள் என்ன அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். முதல்ல வந்து விதை ஊனி ஒரு 15லேருந்து 20 நாள் இந்த ஸ்டேஜில் வந்து சின்ன சின்ன பச்சை புழுக்களோட பாதிப்புகள் வரும். வந்து சார் ஊஞ்சிற பூச்சிகளோட பாதிப்புகள் வரும். இதுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இமாமெட்டின் பென்சோயிட் வந்து ஒரு ஏக்கருக்கு 50 கிராம், அது கூட வந்து ப்ரொப்னோபாஸ் சைஃபர் வந்து 100லேருந்து 150 ml, அது கூட வந்து தயாமெத்தாக்சம் வந்து 50 கிராம், அது கூட வந்து ப்ரோ ஜிபிசி ஜிப்ராலிக் வந்து 40% இருக்கும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 2.5 கிராம். இது நாலும் சேர்த்து அடிச்சிங்கனாவே ஆரம்ப நிலையில வர பூச்சிகள் எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். கொடி எடுக்கிறதுக்கு வந்து இந்த ப்ரோஜிபிசி வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்கள் அடித்தோடனே பார்த்தீங்கன்னா அடித்த ஒரு 2-3 நாள்லேயே நல்லா கொடி எடுத்து நிறையா படர்ந்து நல்லா விரிஞ்சு கொடி ஓடுறதுக்கு வந்து இது வந்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த 4 விதமான மருந்துகள் அடித்தாலே போதும். அடுத்தது இரண்டாம் மருந்து. இது எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40லேருந்து 45வது நாள். இந்த டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா பூ பிஞ்சு எடுக்க ஆரம்பிச்சிடும். இந்த டயத்துல வந்து சார்வுஞ்சிர பூச்சிகள், இலைப்பேனோட பாதிப்புகள்லாம் அதிகமாக வரும். இதுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிப்ரோனில் வந்து 150 ml, டயாமெத்தாக்சம் வந்து 100 கிராம், அது கூட வந்து இண்டோஸ்கார்ப் இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 150 ml, carbendazim plus mancozeb வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 1/4 கிலோ, அது கூட வந்து அமினோ ஆசிட் வந்து ஒரு ஏக்கருக்கு 1/4 லிட்டர், போரான் வந்து 100 கிராம். இது எல்லாமே சேர்த்து கொடுத்தீங்கன்னா அந்த பிஞ்சு வெம்புறது இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. எடுக்கிற பிஞ்சுகள் வந்து இன்னும் அதிகமாகும். துளிர் எடுக்கிறது அதுக்கும் நல்லாயிருக்கும். பிஞ்சுகளும் வந்து அதிகமாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி வந்து ஆரம்ப நிலையில் வர்ற புழுக்கள், பிஞ்சுகளை கடிச்சு சாப்பிட்ற புழுக்கள், பூக்களை கடிச்சு சாப்பிட்றது, இந்த மாதிரி புழுக்கள் எல்லாத்துக்குமே கேட்கும். அந்த பேனு, வண்டு இது எல்லாத்துக்குமே வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இல்லை எங்கள் வயலில் வந்து புழுக்களோட பாதிப்புகள் வந்து இப்போ வந்து பெரிய அளவில் இல்லை, சும்மா மீடியமாக தான் இருக்குது அப்படின்னா அந்த இண்டோஸ்கார்ப்புக்கு பதிலாக வந்து ப்ரொபனோபாஸ் சைஃபரை வந்து இந்த டைம் சேர்த்து அடிச்சுக்கலாம். ஏக்கருக்கு வந்து 200 ml வரைக்கும் சேர்த்து அடிக்கணும். அடுத்து மூன்றாவது மருந்து, இது 55லேருந்து 60 நாளைக்குள்ள கொடுக்கணும். இது என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோரஜன் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 40 ml, அது கூட வந்து சைஃபர் வந்து 25 EC ஒரு ஏக்கருக்கு வந்து 100 ml, அது கூட வந்து மெட்டலாக்சில் ப்ளஸ் மேங்கோசெப் இது வந்து நோய் மருந்து, இது வந்து ஒரு ஏக்கருக்கு 1/4 கிலோ, அது கூட வந்து 13-0-45 ஒரு ஏக்கருக்கு வந்து 1/2 கிலோ, அது கூட வந்து ஜிப்ராலிக் ஆசிட் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 150லேருந்து 200 ml. இது எல்லாமே சேர்த்து கொடுத்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். இது வந்து வர்ற நோய்கள் கேட்கும். ப்ளஸ் வந்து இந்த காய்களை வந்து சுரண்டி சாப்பிட்ற புழுக்கள் வந்து இப்போ வர ஆரம்பிக்கும். ஏன்னா காய்கள் பிஞ்சுகள் அந்த மாதிரி இருக்கிறது வந்து ரொம்ப சுரண்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கங்கே சுரண்டி கீறி கீறி வச்சிரும். அந்த காய்கள் வந்து ஒழுங்காக சேஃபாக இல்லாமல் கோணல் மாணலமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த டயத்தில் வந்து இந்த மருந்து கரெக்டாக அடிச்சிங்கன்னா நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இது கூட 13-0-45 ஜிப்ராலிக்கும் ஏன் சேர்த்து கொடுக்கணும்னா ஜிப்ராலிக் ஆசிட் வந்து அந்த காய்கள் வந்து நீளமாக பெருசாக பெருக்கிறதுக்கு வந்து நல்லா உதவிகரமாக இருக்கும். 13-0-45 வந்து காய்கள் பெருக்கிறது, அந்த ஓடுகள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறது, கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தி வர்றது, இது எல்லாத்துக்குமே வந்து இந்த 13-0-45 நல்ல ரிசல்ட் இருக்கும். மெட்டலாக்சில் மேங்கோசெப் வந்து இலைக்கருகள் நோய் வரும், இலையில வந்து புள்ளி புள்ளியாக வரும், அந்த நோய்களுக்கு வந்து நல்ல கண்ட்ரோல் இருக்கும். அடுத்தது வந்து நான்காம் மருந்து, இது எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 65லேருந்து 70வது நாள். இது என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹியூமிக் வந்து ஒரு ஏக்கருக்கு 1/4 லிட்டர், அது கூட வந்து 13-0-45 வந்து ஒரு ஏக்கருக்கு 1/2 கிலோ, அது கூட வந்து CN calcium nitrate வந்து ஒரு ஏக்கருக்கு 1/4 கிலோ, அது கூட வந்து மெட்டலாக்சில் ப்ளஸ் மேங்கோசெப் இது கண்டிப்பாக கொடுங்க. ஏன்னா அந்த நோய் பாதிப்பு, அந்த தண்டு வெடிப்பு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும், அதுக்கு வந்து நல்லா கண்ட்ரோல். அது எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 350லேருந்து 400 கிராம். இது எல்லாமே சேர்த்து கொடுத்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து அடுத்து கொடுக்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா டானிக் ஆயில், காய் பெருக்கிறது இந்த மாதிரி இதுதான் கொடுப்போம். இந்த நோய் மருந்து மட்டும்தான் சேர்த்துருப்போம். இந்த டயத்தில் உங்களுக்கு பூச்சி பாதிப்பு எதுவும் இருக்காது. பூச்சி பாதிப்புகள் ஏதாவது இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி வந்து மருந்து அடிச்சுக்கிடலாம். அடுத்தது கடைசியாக கொடுக்க போகிறது வந்து அஞ்சாவது மருந்து, இது ரொம்ப முக்கியமானது. இது வந்து 75லேருந்து 80வது நாள். இது இந்த மருந்து கொடுத்தீங்கன்னா இன்னும் காய் நல்லா வெயிட் கொடுக்கறது, காய் நல்லா ஊடுறது, இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். 0-0-50 இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 250 கிராம், அது கூட வந்து CN calcium nitrate வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 1/2 கிலோ. இது ரெண்டும் சேர்த்து கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து காய்கள் நல்லா ஊறுறது, காய்கள் பெருக்கிறது, காய்கள் வந்து சைனிங் ஆகுறது, ப்ளஸ் வந்து நல்லா வெயிட் கொடுக்கறதுக்கு கடைசியாக இது எல்லாத்துக்குமே வந்து தர்பூசணிக்கு வந்து இது நல்லா ரிசல்ட் இருக்கும். இந்த மாதிரி வந்து பயன்படுத்தி பாருங்க. இதில் வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாமே கொடுத்து ஓரளவுக்கு ரிசல்ட் பார்த்தது. உங்களுக்கு கம்மியான விலையில நல்லா ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுங்க. இதில் உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இல்லை இந்த மருந்துகள் எதுவும் தேவை, இதில் வேற ஏதாவது எங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரிகிற அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.